மூடி கதறல நிறுத்த நினச்ச கூட்டத்தில் ஒருத்தன் தொண்டை கிளிய கத்தனான்.
படம் நல்லா இருந்துச்சு. இன்னும் அந்த தாழ்த்தப்பட்ட வகுப்பினர்லாம் அப்படியே தான் இருக்காங்க, இன்னும் முன்னேறவே இல்லை. நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது படம், நல்லா இருக்குது
வேற ஏதாவது படத்தில் கருத்துக்கள் ஏதாவது?
படம். முதல் படம், இயக்குனர் முதல் படம் ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காரு. இது இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டை எடுத்ததுக்கே ஒரு பெரிய சல்யூட் அவருக்கு. ஏன்னா பல பெரிய பிரம்மாண்டமான இயக்குனர்களே பிரம்மாண்டமான குப்பையில் தான் உற்பத்தி செய்கிறாங்க. ஆனால் இது ஒரு அசலான தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு படைப்பு. இந்த ஆண்டோட ஒரு குறிப்பிடத்தகுந்த சினிமா அது. நல்லாயிருக்கு. நான் அதுவும் கடைசி ஃப்ரேம், படத்தோட கடைசி ஃப்ரேம் வந்து பல செய்திகளை சொல்லுது. இந்த இந்திய ஜனநாயகத்தின் மீதான மக்களோட நம்பிக்கை வந்து எந்த அளவில், அந்த நம்பிக்கை வந்து எந்த அளவில் இந்த அரசாங்கம் காப்பாற்றிக்கணும் அப்படின்றது செய்தியை அரசுக்கு சொல்லுது அந்த கடைசி frame. Director sir, you one.
வெளிச்சம் வந்தால் தான் விடை கிடைக்கும்.
இயக்குனருக்கு இது வந்து முதல் படங்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் எனக்கு மிக முக்கியமாக அந்த படத்தினுடைய இறுதி காட்சி ரொம்ப பிடிச்சிருந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஒரு ஓட்டுப்பெட்டியை கழுதையோட முதுகில் சுமந்து தூக்கிட்டு போகிறத அந்த ஒரு காட்சி இந்த இந்திய அரசாங்கத்தையே உளி வச்சு அடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், மகிழ்ச்சி.
நல்லா இருந்தது படம். இது வந்து அதிகார வரம்புக்கான கலந்துருக்கு. ஏழை மலைவாழ் மக்கள் அதுக்கு இந்த நான் ஓட்டு மட்டும் போட வராங்க, மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்றாங்க கவர்மெண்ட்டு. அரசியலும் கலந்துருக்கு, அதிகார வரம்பும் கலந்துருக்கு, வறுமையும் கலந்துருக்கு. படம் சூப்பராக இருக்குது. மனசுக்குள்ளே அழுதேன்.
இந்த படத்தில் நீங்கள் ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க, படமும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருக்குது படம்?
படம் நல்லா இருக்குது. பாட்டும் பாட்டு பாடின இடமும் நல்லா இருக்குது, பாட்டு படமும் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அழுவ தான் வருதே ஒழிஞ்சு பார்க்கணும் வேறு க சிரிப்பு அதெல்லாம் வரல. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு நான் அழுதே இருந்தேன், உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டே நான் பார்த்தேன் அந்த படத்தை பார்க்கும்பொழுது.
இந்த பாட்டு பாடும்போது அந்த ரெக்கார்ட் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரெக்கார்டு பண்ணும்பொழுதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சிக்கல, அவ்வளோவா ஜாலியாக இருந்துச்சு. ஜாலியாக பாடினேன் இப்போ ரெக்கார்டு பண்ணும்பொழுதெல்லாம். ஆனால் படம் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப அது அழுவ தான் வருதே தவிர ஒன்றும் வரல.
வணக்கம் வினயன் அவர்களே. இந்த கெவி படத்தில் நீங்கள் பாட்டு எழுதிருக்கீங்க, இப்போ படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, உங்களோட கருத்து இதில்?
படம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாடல் எழுதுறதுக்கு இது பாடல்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஒரு ஒப்பாரி வகை, ஒரு நாட்டார் தன்மையுள்ள ஒரு ஒப்பாரி வகை தான். என்கிட்ட இந்த படத்தில் பாடல் எழுதணுன்றது சம்மந்தமாக இந்த சுச்சுவேஷன் சொல்லுவாங்கள்ல, இந்த சுச்சுவேஷனுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது நிறைய முயற்சி பண்ணணும். அது அந்த நிலத்துக்கு ஒட்டாத சில வரிகள்லாம் இது பண்ணணும். ஆனால் அது ரொம்ப நேர்த்தியாக இது இப்படி இருக்க வேணாம், இது இப்படி இருக்கணும்னு சொல்லி இயக்குனர் தமிழ் தயாளன், அப்புறம் மியூசிக் டைரக்டரு, சினிமாட்டோகிராஃபர், என்டையர் டீமே வந்து கூட உட்காந்து அவ்வளோ உதவி பண்ணாங்க. இது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்ட்டு ஒரு ஒரு டீமுக்குள்ளேயே ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல பாண்டிங் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து அந்த ஒப்பாரி வந்து கேட்குறதுக்கு அவ்வளோ எனக்கே ஒரு ஒரு மாதிரி ஒரு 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 கண்ணீர் வரக்கூடிய ஒரு தன்மையை வந்து உருவாக்குனுச்சு அந்த குரல். அந்த சித்தி லலிதா பாடுனதாக இருக்கட்டும், இடையில செயல்ராணி பெரியம்மா பாடுறதா இருக்கட்டும், அது ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. அந்த முக்கியமானா அந்த அதை திரையில் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக, அந்த குரல் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. பிரமிப்புங்கிறது வந்து அந்த எழுத்தினுடைய தன்மையை சொல்லலை, குரல் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. உண்மையிலே இந்த படத்தில் எழுதுனது வந்து ஒரு எட்டு வரி தான். ஒரு ரொம்ப நோட் சரியாக சொல்லணுன்னா ஒரு எட்டு வரி தான் இருக்கும். அந்த எட்டு வரியுமே வந்து ஒரு ஒப்பாரி தன்மை உள்ளது தான். அது ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிட முடியாது. அது ஒரு ஒப்பாரி தன்மை உள்ளது, ஒரு வலியை பேசக்கூடியது, ஒரு வலி, ஒரு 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 இயலாமையை, ஒரு கழிவிறக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு வழியாக இருந்தது. அதுக்கு சி சிறப்பாக வந்து இசைக்கோர்வை செஞ்சு படத்தை வந்து ஒரு செம்மையாக்கி இருக்கிறாங்க. கெவி படக்குழுவுக்கு வந்து வாழ்த்துக்கள், நன்றி.